வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு மூலிகை தான். ஏன்னா அது அற்புதமான மூலிகைன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருக்கிற மூலிகை. அன்றாட வாழ்வில் அது இல்லாமல் நம்ம உணவே ஒரு திருப்திகரமாக ஒரு முழுமை பெறாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை. ஆனால் அந்த மூலிகையை நம்ம உணவில் பயன்படுத்துகிறோம், ஆனால் அதை சாப்பிட்றது கிடையாது, எடுத்து வெளியே வச்சிடுறோம். சரிங்களா? அப்போது அந்த மூலிகையினுடைய முழு பலன் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அது என்ன அப்படின்னா கருவேப்பிலை தான், வேறு எதுவுமே இல்லை. நம்ம நம்ம அன்றாட வாழ்வு சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம், ஆனால் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. ஏன்னா சொல்லுவோம், இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், கண்ணுக்கு நல்லா இருக்கும், தலைமுடி உதிராது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து அதை யாருமே அதிகமாக பயன்படுத்துறதில்ல. ஆனால் அந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் அந்த கருவேப்பிலை இல்லை. ஏன்னா கருவேப்பிலை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி பிரச்சனையிலிருந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப வந்து அந்த கருவேப்பிலை தான் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிற அதாவது அதில் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், கால்சியம், வைட்டமின் நிறைய இருக்குது, தாமிர சத்துக்கள் இருக்குது, மெக்னீசியம் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய சத்துக்கள் அதில் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், ஏன்னா அதை நம்ம அதிகமாக அதாவது உணவாக கொஞ்சம் எடுத்துக்கணும். அந்த ஒரு ரெண்டு கொத்தோ மூணு கொத்தோ அதை நம்ம அரைச்சி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் சமையலில் நம்ம செஞ்சு சாப்பிட்ற அந்த கருவேப்பிலையினுடைய தன்மையை விட நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்துக்கும் பொழுது தான் அதனுடைய மூலிகைத்தன்மை நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கருவேப்பிலை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒன்று முடி சம்பந்தமான பிரச்சனை மு தீர்வுக்கு வரும். அதே மாதிரி கண் கரைவளையம், அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைக்கு, கண் நோய்க்கு சம்மந்தமான விஷயங்கள், கண் பார்வை சம்மந்தமான விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே கண்ணில் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அது எல்லாத்துக்குமே அது நல்ல தீர்வு தரும். அதே மாதிரி சருமத்தை பாதுகாக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். அதே மாதிரி கர்ப்பப்பையை பாதுகாக்கக்கூடியதும் கருவேப்பிலை தான். அதே மாதிரி மலச்சிக்கல், ஏன்னா உடலில் ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மையினால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான தொந்தரவுகளும் ஆகட்டும், அதே மாதிரி மலச்சிக்கல் சம்மந்தமான விஷயங்களாகட்டும், குடல் புண்கள் அந்த மாதிரி இருந்தாலுமே இந்த கருவேப்பிலையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கருவேப்பிலையினுடைய மூலிகைத்தன்மை வேலை செய்யும். ஏன்னா அதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான். எப்படி எடுத்துக்கணும்னா நம்ம உணவில் சமைச்சு சாப்பிட்றத விட தனியாக டெய்லி ஒரு நா ஒரு கருவேப்பிலையில் ஒரு நாலு கொத்து எடுத்து அதை வச்சு சாப்பிட்லாம். அது கூட பார்த்திங்கன்னா கேரட் சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையும் மிங்கிள் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் நம்ம வைட்டமின்கள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா காலையில் நம்ம வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு கொத்து மூணு கொத்து தனியாக நம்ம அதை எடுத்துக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து நம்ம அதை கருவேப்பிலை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அற்புதமான தீர்வு கிடைக்கும். ஏன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா மூட்டு சம்பந்தமான மூட்டு மூட்டுக்கு மூட்டு வலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சரவாங்கி சம்பந்தமான விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அது சம்பந்தமான நோய்க்கும் இந்த கருவேப்பிலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போது இந்த கருவேப்பிலையினுடைய தன்மையை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் உணவில் சேர்த்துக்கிட்டோம், தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்டோம் வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று எல்லாருமே கேட்குற விஷயம் என்னென்னா, நான் அதிகமாக எடை போட்டுட்டேன், எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது செம ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதை ரெகுலராக நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு சாப்பிட்லாம், நல்லா அதை அப்படியே நீங்கள் மென்று சாப்பிட்லாம். அது உங்களுடைய விருப்பம், அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்போது கருவேப்பிலை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எது எந்த எந்த ஒரு மூலிகைகள் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ சரி ஆகாது, புரியுதுங்களா? அப்போது அதை நம்ம எப்படி சாப்பிடணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மண்டலமாக தொடர்ந்து எடுத்துக்கணும், அது கம்பல்சரி எடுத்துக்கணும். எடுக்கும் பொழுது தான் நம்மளுடைய ரிசல்ட், நாம் எதிர்பார்க்கக்கூடிய, நம்ம எதுக்காக சாப்பிட்றோம், எந்த மருந்துகளுமே சரி, சரிங்களா? இப்போது மருந்து மூலிகை மருந்துகளை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு மண்டலம்ங்கிறது கணக்கு. அப்போ அந்த ஒரு மண்டல கணக்குகளை நீங்கள் எப்பயுமே ஒரு மூலிகையை நீங்கள் தொடர்ந்து எடுத்தால் தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எந்த விஷயத்துக்காக நீங்கள் ரீதியாக ஏதாவது நோய் சம்மந்தமாகவோ எந்த உடல் ரீதியான உபாதைகள் சம்மந்தமாகவோ என்ன சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த தீர்வு கிடைக்கும். அப்போது இந்த கருவேப்பிலைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் இருக்கிற வைட்டமின்ஸ் எல்லாம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சருமத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ கண் கருவளையம் வரும், இந்த கன்னத்தில் பார்த்தீங்கன்னா மங்கு விழுகும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே இந்த கருவேப்பிலை ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மங்கு மறைஞ்சு கருவளையம்லாம் மறைஞ்சு சூப்பராக இருக்கும். கண் பார்வை அவ்வளோ சூப்பராக தெரியும் பார்த்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் நமக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ப கால்சியம் இருக்குது. அப்போ இரும்பு சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த கால்சியம் பார்த்தீங்கன்னா நம்ம எலும்பை வலுப்படுத்தும். இப்போ மெக்னீஷியங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு இரும்பு சத்து சம்மந்தமான விஷயங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்கும். அப்போ கால்சியம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ரெடியாகும் போது பார்த்தீங்கன்னா மூட்டு சம்மந்தமான வலி, ரொம்ப மூட்டு வலியில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்போ இந்த கருவேப்பிலை என்ன பண்ணலாம், ஒரு நல்லெண்ணெயில் வதக்கி அதை அப்படியே வந்து மூட்டை சுற்றி கட்டிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நிறைய மூலிகைகள் இருக்குது, ஒவ்வொரு மூட்டுக்கும் சம்மந்தமான விஷயங்கள்ல நிறைய மூலிகைகள் நம்ம பயன்படுத்தலாம். அதில் முக்கியமான மூலிகை அப்படின்னு எடுத்தோம்னா கருவேப்பிலை அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லை, எந்த தொந்தரவுமே இல்லை, வயிறு நீர்க்கட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இல்லை, எந்த தொந்தரவுமே இல்லை, ஆனால் வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தாராளமாக இந்த கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை ப்ளஸ் இலந்தை இலை இந்த ரெண்டையும் அரைச்சி ஒரு ஒரு சின்ன உருண்டை பதத்தில் ஒரு நாலஞ்சு உருண்டை வச்சுக்கணும், சரிங்களா? அதை அரைச்சி அந்த நாலு ரெண்டு உருண்டையும் வந்து காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே முழுங்கிடணும். முழுங்கிட்டு வந்தாங்க, அதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் வந்து குழந்தை பாக்கியங்கிறது கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். ஏன்னா நம்ம நிறைய வந்து உணவுகள் எடுத்துக்கிறோம், அந்த உணவுல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் நம்ம உடலில் தான் சேருது இல்லையா? அப்போ அது வெளியே போகாமல் அந்த நச்சு அப்படியே வந்து நம்ம உடம்புலேயே தேக்கமாகும் போது அது நோயாக உருவாகுது. அப்போ அந்த நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதனுடைய எனர்ஜி அப்படிங்கிறது அந்த கருவேப்பிலையின் மூலிகையினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா உடல் இருக்கிற நச்சுத்தன்மையை குறைக்கும். அப்போது தேவையில்லாத கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. அதனால உடல் எடை குறையிறதுக்கு இந்த கருவேப்பிலை தாராளமாக எல்லாரும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயம் உடல் எடை குறையும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை மேற்கொண்டு பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலம் மற்றவங்களும் பயனடையட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.